அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லயன்ஸ் கிளப்ல வந்து சேர்ந்திருக்கலாமா, அந்த அதில் அங்கத்துவமாக உறுப்பினராக அங்கத்துவமாக இருக்கலாமா என்ற அடிப்படையில் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக அதில் என்னென்ன செயல்பாடு நடக்குது என்பதை வச்சுத்தான் அதற்கு ஒரு தெளிவான ஒரு தீர்ப்பை அல்லது ஒரு தெளிவை நாங்கள் சொல்ல முடியும். இப்ப லயன்ஸ் கிளப்பை வச்சு அவங்க ஆபாசமாக அசிங்கமாக சில மியூசிக் கச்சேரிகள், சில சில விஷயங்கள் இஸ்லாத்தை எல்லை மீறக்கூடிய அளவுக்கு அதில் இருக்கிறாங்கன்னா அப்ப அதுல நாங்க போய் மெம்பராக இருக்கக்கூடாது. ஏன்னா பாவமான காரியத்துக்கு நாங்க துணை போகவும் கூடாது, அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவும் கூடாது. அப்ப அதை Lions club என்ற பேர்ல சில சில நலவுகள் செய்தாலும் இன்னொரு பக்கம் என்ன செய்வாங்கன்னா இப்படி ஆண்கள் பெண்கள் இரண்டரை கலந்து கூத்தாடக்கூடிய நிகழ்வுகள் இருக்கும்னு சொன்னா அப்ப அதுல இருந்து நாங்க வெளியேறுவதுதான் எங்களுடைய ஈமானுக்கும் பாதுகாப்பும் இஸ்லாத்துக்கும் அது பொருத்தமாக இருக்கும். எனவே இதில் அதை நீங்க தான் முடிவு செய்யணும். இந்த லயன்ஸ் கிளப்ல வந்து இஸ்லாத்துக்கு அதாவது இஸ்லாம் வரவேற்கக்கூடிய அளவுக்கு அதோடைய செயல்பாடுகள் சமூக சேவை மட்டும் இருக்குதா, இஸ்லாம் அங்கீகரிக்கப்பட்ட அந்த சமூக சேவை மட்டும் இருக்குதா, அல்லது இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய அல்லது இஸ்லாத்தை கேவலப்படுத்தக்கூடிய அளவுக்கு அங்க சில சில சமூக சேவை என்ற பேர்ல சில விடயங்கள் இருக்குதா என்பதை நீங்க பார்த்து என்ன செய்யுங்க. அப்படி இஸ்லாத்தை களங்கப்படுத்தக்கூடிய அளவுக்கு அங்க செயல்பாடுகள் இருக்கும்னு சொன்னா அதுல இருந்து விலகுவதுதான் எங்களுக்கு பொருத்தம் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் மிக அறிந்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.